கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு வெறித்தனமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கங்க. நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இது என்னடா வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம ரம்யா தீபா இடையேயான மோதலை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி மேலே அந்த தண்ணி பட்டுருது, தீபா கோவம் வந்துடுது. ஏமா வந்துட்டு யார் வீடு ரோடு என்ன இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த கல் எடுத்து பலான்னு ஒரு எரி, கார் கண்ணாடியெல்லாம் உடஞ்சி செதறிடுது. ரம்யாவை பற்றி தான் தெரியுமே, ஹிட்லருன்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பில்டப் கொடுத்து வச்சுருந்தாங்க. போக போக பார்த்தா காதல் பூ பூத்துருச்சு, என்னடா கொடுமை அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு வெளியில் வர்றாங்க. வந்துட்டு யார் என் கண்ணாடியை உடச்சது அப்படின்னு சொல்லிட்டு விறக்க விறக்க பார்த்துட்டு தீபாவை பார்த்துட்டு குடுகுடுன்னு வர்றாங்க. யார்கிட்ட நீ மோதுற, இந்த தீபா கிட்டேவா அப்படின்னு சொல்ல, தீபாவா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு முழிக்கிறாங்க. தீபா நீ எந்த ஊர் அப்படி இப்படின்னு கேட்டு விசாரிச்சா கடைசியில் காஞ்சிபுரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன தெரியலையடி, நான் தாண்டி உன் அம்மோ அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்புறமேட்டு விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல. அடுத்து ரம்யாவும் தீபாவும் வந்துட்டு ஃபோனில் பேசிக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு தீபா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், என் லைஃப்பை பற்றின மேட்ரு, என் லைஃப்பில் நான் ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கேன், அதை பற்றி நம்ம கோவிலில் பேசலாம், வர்றியா அப்படின்னு சொல்லி கூப்பிட தீபாவும் சரி நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எந்த கோவிலில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மைதிலி அபிராமி எல்லாருக்கிட்டையும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தல உங்களை பார்க்க போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு ரம்யாவை பார்க்குறதுக்கு தான் கிளம்புறாங்க. அங்கே போனால் ரம்யா வந்துட்டு தீபாவை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா தீபா அப்படின்னு சொல்ல, என்னடி ரம்யா ஆளே அசத்தலாக இருக்க, ம முகத்தில் வேறு புதுவிதமான ஒரு மாற்றம்லாம் தெரியுதே, எதுவும் வந்துட்டு சொல்லணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் லைஃப்பை பற்றின மேட்ரு அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்ல, ஏ நீ இப்படிலாம் வெக்கப்படுறத பார்த்தாலே தெரியுது, என்ன யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, ஆமாம் அவர் வேற யாரும் கிடையாது, என்னோடய ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாரு, என் அளவுக்கு வந்துட்டு பண வசதி எதுவும் இல்லாதவர் தான், ஏழை தான், இருந்தாலும் அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு எல்லா விதத்துலையுமே அவர் செட் ஆவாருன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, உன்னையே வந்துட்டு இந்த அளவுக்கு மாற்றிருக்காருன்னா அப்படிப்பட்ட ஆளை நான் கண்டிப்பாக பார்க்கணுமே, அவரை வந்துட்டு உடனே என்னை காட்டு அப்படின்றாங்க தீபா. ம் பார்க்கலாம், அவர் என்னோட ஆஃபீஸில் தான் வேலை செஞ்சிருக்காரு, ஒரு ரெக்கமெண்ட் மூலயமா தான் வந்தார், வா நீ ஆஃபீஸ் வா நானே உன்னை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அடே பாவி பொண்டாட்டிக்கிட்டேயே புருஷனை பற்றி சொல்கிறியே, இது என்ன விதத்தில் கொடுமை, அதாவது ஒய்ஃப் வந்துட்டு எல்லாத்தையும் ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தீபா ஏன் நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தேன் அப்படி இப்படி, நம்மளாக இருந்தால் நம்ம ஹஸ்பண்ட்ஸ் கிட்ட ஏதாவது ஒன்று ஃப்ரெண்டை பார்த்தோம் அது இதுன்னு என்னத்தையும் ஷேர் பண்ணுவோம், ஏன் அப்படி கூட தீபாவுக்கும் கார்த்திக்கும் ஒரு சீன் வந்துட்டு வைக்க மாட்றாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஷேர் பண்ணியிருந்தா கூட ரம்யா வந்துட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு எப்போவோ வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்துட்டு டேரக்டரோட கதை இல்லையா, இவரோட கதை எப்போவுமே இப்படி சுற்றி வந்து தானே மூக்க தொடுவார், அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்துட்டு ரம்யா காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த இதோ வேலை பார்க்குறாரு இவர் தான் அப்படின்னு சொல்ல பேக் சைடே தான் காமிக்குது. ஏதாவது ஹஸ்பண்டோட பேக் சைடே ஒய்ஃபுக்கு தெரியலையாம். அப்படி வந்துட்டு தீபா முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. முகமே சரியிலே சரியாக தெரியலையேடி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வா நேரில் உனக்கு காமிக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அதாவது உங்கள் ரூமுக்குள்ளே இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த அவர் தான் நான் லவ் பண்ணுறவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காதல் பரவசத்தில் ரம்யா வந்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே கார்த்தியை பார்த்துட்டு இருக்காங்க. வாடி வேமா வா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு கார்த்தியை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிச்சுட்டு த ரம்யாவோட காதலன் வந்துட்டு தன்னோட கணவர் தான் அப்படின்னு தீபாக்கு தெரிய வருமா அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. ஏடா நம்ம எங்ககிட்ட கேட்டால் நீங்கள் வந்துட்டு கதை எடுக்கிறீங்க, எங்ககிட்ட கேட்டால் திடீர்னு என்னத்தையாவது ஒரு ஸ்டோரியை கொண்டு வர்றீங்க, புதுசாக என்னத்தையாவது ஒரு இலவு எழுத்து போட்டுறீங்க. அதை நாங்களும் கார்த்திக்காக என்ன பண்ணேன்னு தெரியாமல் இந்த சீரியலை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இது வந்துட்டு நானே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு தான். எனக்கு தெரிஞ்சு தீபா வந்துட்டு கார்த்தியை வந்துட்டு பார்க்க மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கிற வேற யாராவது பார்ப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா டக்குன்னு கார்த்தியை பார்த்துட்டா சீன் வராது இல்லையா, வேற யாரோ லவ் பண்ணுறாங்கன்னு நினச்சி அவங்க லவ்வுக்கு வந்துட்டு தீபா ஹெல்ப் பண்ணுற மாதிரி கூட கொண்டு வரலாம். அதாவது நம்ம ஷாஜகான் படத்தை இங்கே கொண்டு வருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. விஜய் வந்துட்டு அவளோட லவ்வருன்னே தெரியாமல் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கவிதை எழுதி கொடுக்குறது, பாட்டெல்லாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவார்ல, அந்த மாதிரி வந்துருமோ அடேங்கப்பா தாங்களையப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.